ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், healthy ராகி அடை pakkalama? இதோட முருங்கைக்கீரை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு தேவையான இடித்த பூண்டு, பெரிய வெங்காயம், அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு கப்பு வந்து ரெண்டு கப்பு இல்லைனா மூணு கப்பு நீங்கள் போட்டுக்கலாம் ராகி மாவை வீட்டில் அரைச்சது. அதே மாதிரி இடித்த பூண்டு இடித்து போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட பெரிய வெங்காயம் நான் ஒரு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி முருங்கை தழை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். அதே மாதிரி மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் நான் ஒரு அரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாகவே ராகி healthy, இதோடு நீங்கள் இன்னும் முருங்கைக்கீரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமாகும். ஸோ இந்த அடை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் க தூள் உப்பு போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு டைம் எல்லாத்தையும் பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நீங்கள் தண்ணி பதமே நல்லா பிணைஞ்சிட்டு நான் அப்படியே டேரெக்டாக தான் நான் வடை சட்டியில் உருட்ட போ அதாவது தோசைக்கல்லில் உருட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பூண்டு தட்டி போட்டிங்கன்னா வாசனை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த டைமில் முருங்கைத்தழை இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தர கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ இப்போ முருங்கைக்கீரை இல்லைன்னா இப்போ இது மாதிரி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா கீரை எதனா இருந்தாலும் சும்மா போட்டு ட்ரை பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை போட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ healthy. இதில் பெனிஃபிட் நிறையா இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ரத்தம் இல்லாதவங்களுக்கு முருங்கைக்கீரையும் இந்த ராகியும் தான் சாப்பிட சொல்லுவாங்க அதிகமாக. இப்போ பாருங்கள், நான் தோசைக்கல் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் ராகி ஏற உருட்ட போகிறேன். ஒரு ரவுண்ட் ஓரளவுக்கு நான் பிடிச்சி தட்டிக்க போகிறேன். நல்லா தட்டிக்கோங்க, இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. நல்லா தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த நல்லா வேகும். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்துக்கும். நல்லா தட்டிக்கோங்க, ஈவனாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ஆவி இது பண்ணும்போது கீழே நல்லா வேகும், மேலேயும் வேகும். ஸோ நல்லா ஓட்டை போட்டுவிட்டு எண்ணெய் மேலே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சைடில் இதெல்லாம் ஊற்றிக்கோங்க எண்ணெய். மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். எடுத்து பார்த்தா இந்த கன்சிஸ்டன்சி தான் வெந்திருக்கும் இல்லையா? நீங்கள் முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா வேகாது. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா திருப்பி போட்டு மறுபடியும் மூடி கொஞ்சம் நேரம் போட்டு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும், இல்லைன்னா வேகாமல் போயிடும் ஒழுங்காக. இன்னும் கொஞ்சம் ஆயில், ஏன்னா கொஞ்சம் இதுக்கு ஆயில் தேவைப்படும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெந்து வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரை ராகி அடை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னும் அடைங்கெல்லாம் நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you.